மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்குள் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நன்மைகளையும் மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த தருணங்களில் புதிய வேலைவாய்ப்புக்காக நிரந்தரமான வேலைவாய்ப்புக்காக நிரந்தரமான வருமானங்களுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் கற்பனைகள் கனவுகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதால் உத்தியோகம் ரீதியாக அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகச் சிறப்பான வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உத்தியோகம் ரீதியான தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு பலவிதங்களான பணிகளில் எளிதாக வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை இனிதாக எளிதாக சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமாக கண்டிப்பாகவே கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக கிடைக்கும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு என்பது மிகச் சிறப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு சுக்கிரபுத்தி சுக்கிரதிசையோ நடைபெற்றால் நீங்கள் ஆசைப்படுவதை விட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தை விட அதிக அளவில் பலமடங்கு அதிக அளவில் லாபங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் புதிய தொழில்கள் ஆரம்பித்தல் உள்ளிட்ட பல அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் கூட்டணி என்பது சிறப்பாக கைகூடும். மிக முக்கியமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. செவ்வாயும் ஆட்சிபலம் பெற்று குருவின் பார்வையோடு குருமங்களயோகத்தை உருவாக்குகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய பணவரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். திட்டமிடுவதை விட மிகப் பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடைகள் தாமதங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட வாய்ப்புகள் அதுவாகவே உங்களை தேடி வரும். புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதுவிதமான கலைகளை நுணுக்கமாக நுட்பமாக கற்றுக்கொண்டு அபரிவிதமான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக சந்திக்க முடியும்.
கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெறுவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகளும் வருமானங்களும் அபரிவிதமாக உண்டு. பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் ஆசைப்பட்டதை நினைத்ததை திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்க வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திரபாக்கியம் கல்யாணம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் கைகூடி வரும். வசதி வாய்ப்புகள் ஆடம்பரமான வாழ்க்கை சௌகரியங்கள் என அனைத்தையும் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. சுக்கிரன் என்றாலே சுகம் சுத்தம் சொகுசான வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய மனநல உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி மகிழ்ச்சி சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய உணவு சார்ந்த விஷயங்களிலும் அதிக அளவிலான கவனத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். உங்களுடைய ஆடை ரீதியாக உங்களுடைய புறத்தோற்றத்தை மேம்படுத்துவது மட்டுமில்லாமல் அகத்தோட்டத்தையும் புறத்தோற்றத்தையும் பொலிவு பெற செய்கிறார். உங்களுடைய மேனியை மினுமினுப்பாக்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய உடைகள் சார்ந்த விஷயங்களில் அதீதமான கவனங்களை செலுத்தக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். எனவே மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய புறத்தோற்றம் என்பது மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். காதல்காரகன் களத்திரகாரகன் என்று திகழக்கூடிய சுக்கிரன் காதல்ஸ்தானம் களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே கல்யாணம் காதல் உள்ளிட்ட பல விதங்களான விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நல்ல வரன் அமைந்து உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடைகள் நீங்கி கல்யாண பாக்கியம் கை கூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சண்டை சச்சரவுகள் கசப்பான நிகழ்வுகள் மனஸ்தாபங்கள் என அனைத்தும் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும். அதுமட்டுமில்லாமல் அன்பு பாசம் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையென்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சமக்கிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் இருப்பவர் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருந்து கொண்டு சப்தமஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு. எனவே நீங்கள் ஆசைப்பட்ட பணிகளை நினைத்த திட்டமிட்ட பணிகளை திட்டமிட்ட அடுத்த தருணமே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான தோஷங்களுமில்லாமல் பலவிதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று ராஜகிரகமான சூரியனுடனும் விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனுடனும் சேர்க்கை பெறுகிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் சூரிய புத ஆதிபத்யோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட இந்த காலகட்டத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் ஆட்சிபலம் பெறக்கூடிய நேரம் என்பது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி முன்னேற்றம் செல்வ செழிப்பு என அனைத்தும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்திருப்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மத்தை பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பிரபல ராஜயோகாதிபதியுடன் புதனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சூரிய புத சுக்கிரயோகத்தையும் உருவாக்கிக் கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த அடுத்த பொழுதே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துளி அளவு தடைகளும் தாமதங்களுமில்லாமல் நுட்பமாக நுணுக்கமாக உங்களை வந்து சேருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2 4 5 7 9 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதிலும் சுபத்துவ பாதையில் ஆட்சிபலம் பெற்று இவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமான ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே உங்களுக்கு வாரி வழங்குகிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தனாதிபதியாகவும் களத்திரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று மிகவும் பலமாக தன்னுடைய சொந்த ராசியில் துலாம் ராசியில் நுழைந்து ஆட்சிபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது.
மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வெகுகாலங்களாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நிச்சயமாகவே வெற்றி மேல் வெற்றியோகங்கள் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமரக்கூடிய தருணம் என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. 9 கிரகங்களிலேயே சுக்கிரனை பொறுத்தமட்டில் குருவிற்கு அடுத்தபடியாக இயற்கையிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடியவர். சுக்கிரன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமாக அருமையாக தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான ஆற்றல் பெற்ற கிரகமாக திகழ்கிறார். சுக்கிரன் நிச்சயமாகவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நவக்கிரகங்களிலேயே மிகவும் இனிமையான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மென்மையான கிரகமாக போற்றப்படுபவர்தான் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்க ஆரம்பித்துவிட்டார் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் நீண்ட காலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பணவரவுகளும் நன்மைகளும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகரமான சாதகமான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.